வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திலேருந்து வரக்கூடிய வேலை வாய்ப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டிரைவர் கண்டக்டருக்கான வேக்கன்சிகளை வந்து பார்த்திங்கன்னா கணக்கெடுப்பு பண்ணி 90% முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படணும் அப்படின்னு கோரிக்கை வைத்து சில மாவட்டங்களுக்கும் கிராமங்களுக்கும், அதாவது ஒரே ஒரு பேருந்து தான் போகுது, காலையில் மறுபடியும் சாயங்காலம் 2 பேருந்து தான் போகுது அப்படின்ற இடத்துல, ஸோ கூடுதலாக வந்து பேருந்துகள் இயக்கணும் அப்படின்றதுக்காக டிரைவர்கள், நடத்துனர்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெக்கானிக், ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் பண்ண போகிறாங்க இந்த ஆண்டு. ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 100% வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகிறதுனால ஒரு காரணம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா எக்ஸாம்ஸுமே இந்த வருடம் அதிகமாக தான் இருக்க போகுது, வேக்கன்சியும் சரி. ஸோ அந்த வகையில் தான் போக்குவரத்து கழகத்தில் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்திற்குள்ளாகவே அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது டோட்டல் வேக்கன்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12,500 வேக்கன்சிகள் வந்து பக்கம் சொல்லியிருக்காங்க. அதாவது டிரைவர், நடத்துனர் மட்டும் கிடையாதுங்க, மெக்கானிக்கு, ஏஇ, ஜேஇ அப்படின்னு ஏகப்பட்ட போஸ்டிங்ஸை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டராக இருக்கட்டும், நடத்துனராக இருக்கட்டும், ஸோ 2 பேருக்குமே லைசன்ஸ் தேவை அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி 18 மாதங்கள் முன் அனுபவம் வேணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது லைசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி, அது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருஷம் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கண்டக்டருக்கும் லைசன்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாமே ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெரிஃபைக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக முக்கியம் அப்படின்றதுனால உங்களோட எல்லா ஆதார் கார்டையும் சரி, ஃபேன் கார்ட்லையும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடியும் சரி, அட்ரஸ் ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்றதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதனால் நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் காத்து கரெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. வேக்கன்சிக்கான அப்டேட் கண்டிப்பாக விட போகிறாங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.